ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையிலான போரில் கண்ணு கெட்டிய தூரம் வரைக்கும் முடிவு அப்படிங்கிறதே தெரியலங்க. காரணம், கிட்டத்தட்ட ஒரு மாசமா பேச்சுவார்த்தை நடத்தி வச்சுக்கிட்டு இருந்த அமெரிக்க அரசாங்கமே பார்த்தீங்கன்னா, எப்பா எங்கனால முடியாது, இனிமேல் இப்படியே வந்து ரெண்டு சைடும் பேச்சுவார்த்தைக்கு ஒத்துழைக்க மறுத்தீங்க அப்படின்னா நாங்களே பேச்சுவார்த்தையை விட்டு வெளியே போயிடுவோம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு நிலைமை போயிருக்குதுங்க. ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, டீநாசிஃபிகேஷன் அப்படின்னா என்ன, அது எப்படி இப்போ உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில நடக்கிற பேச்சுவார்த்தைக்கு முட்டுக்கட்டையாக மாறி இருக்குதுங்கிறத பார்க்க போகிறோம். கூடவே உக்ரைனை டீநாசிஃபை பண்ணுறதுக்கு ரஷ்யா வைத்திருக்கக்கூடிய திட்டம் என்ன, எதனால் அது அமெரிக்காவுக்கு ஒரு பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கிறதையும் ரொம்பவே டீட்டெயிலாக இந்த ஒரு வீடியோவில் பார்த்துடலாம். வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அறிவோம் தெளிவோம் உறவுகளுக்கு அன்பான வணக்கங்கள். முதல் விஷயமா, ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையிலான போரில் கிட்டத்தட்ட கடந்த ஒரு மாதமாக நடத்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் எல்லாமே தோல்வியை நோக்கி நகர ஆரம்பிச்சிருக்குதுங்க. எந்த அளவுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்க அரசாங்கமே நாங்கள் இன்னும் கொஞ்ச நாளைக்கு பேச்சுவார்த்தைகள் நடத்தி பார்ப்போம், ஒருவேளை இந்த பேச்சுவார்த்தையில் ஒப்பந்தம் ஏற்படலைன்னா நாங்களே இந்த பேச்சுவார்த்தையை விட்டு வெளியே போயிடுவோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நம்ம எல்லாத்துக்குமே நல்லாவே தெரியும், ட்ரம்ப் எந்த அளவுக்கு நான் வந்தால் வந்து ஒரு ஒப்பந்தத்தை ஏற்படுத்துவேன் அப்படின்னு சொல்லி ஸ்ட்ராங்காக சொல்லிக்கிட்டு இருந்தார் அப்படின்னு சொல்லி. அப்படிப்பட்ட அமெரிக்க அரசாங்கமே இந்த பேச்சுவார்த்தையை விட்டு நாங்களே வெளியே போயிடுவோம்னு சொல்கிற அளவுக்கு ரஷ்யா பார்த்தீங்கன்னா இந்த பேச்சுவார்த்தையில் ஒரு இரும்பு புடி அப்படிங்கிறத போட்டு பயங்கரமாக பிடிச்சிருக்கிறாங்க. அப்படி என்னப்பா நடந்துருச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடந்த மார்ச் 18ஆம் தேதி அன்னைக்கு ரஷ்யாவும் உக்ரைனுக்கும் இடையில முதல் முறையாக ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தம் கையெழுத்தாச்சு இல்லையா? ஸோ ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டு சீஸ்ஃபயர் அக்ரிமெண்ட் இல்லை அப்படின்னாலுமே கூட இந்த மாதிரி எனர்ஜி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் மேலே எந்த வகையான தாக்குதலும் நடத்தக்கூடாது, அதே மாதிரி கருங்கடல் பகுதியிலுமே எந்த வகையான தாக்குதலையும் ரெண்டு நாடுகளும் நடத்திக்க கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு பர்டிகுலர் ஏரியாவில் மட்டும் இந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் அப்படிங்கிறது கையெழுத்தாச்சு. ஸோ இதற்கு முக்கிய காரணமே இந்த போர் நிறுத்தம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகி ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டு போர் நிறுத்தத்துக்கு வழிவகுத்துறாதா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தாங்க இந்த ஒரு ஒப்பந்தமே போடப்பட்டுச்சு. ஸோ இது பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 30 நாளைக்கு தான் இந்த ஒப்பந்தம் அப்படிங்கிறத போட்டிருந்தாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா கடந்த ஏப்ரல் 18ஆம் தேதி, அதாவது ஒரு 2 நாளைக்கு முன்னாடி இந்த ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தம் முடிவுக்கு வந்துட்டதா ரஷ்ய அரசாங்கம் அறிவிச்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லை, இந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் கையெழுத்தான பொழுதே நம்ம ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தோம், என்னதான் இங்கே ஒப்பந்தம் போடப்பட்டிருந்தாலும் கண்டிப்பாக ரெண்டு சைடும் மாற்றி மாற்றி இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை அவங்க மீறிட்டாங்க இவங்க மீறிட்டாங்கன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஸோ இங்கே யாருக்கும் பேச்சுவார்த்தையில் இந்த போரை முடிக்கிற இன்டென்ஷனே கிடையாது அப்படின்னு சொல்லி. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த 30 நாட்களும் ரஷ்யாவும் சரி உக்ரைனும் சரி பல குற்றச்சாட்டுகளையும் எந்த விதமான ஆதாரங்களும் இல்லாமல் வந்து முன்வைக்க ஆரம்பித்தாங்க.
ஆனாலுமே கூட பார்த்தீங்கன்னா எப்படியோ தட்டு தடுமாறி இந்த ஒரு போர் நிறுத்தம் அப்படிங்கிறது இந்த 30 நாளும் கம்ப்ளீட்டாக முடிவடைஞ்சிருச்சுங்க. சரிப்பா, இந்த போர் நிறுத்தம் அமலில் இருக்கும் பொழுது பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டிருக்கும் இல்லையா, அதில் என்னாச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு முன்னேற்றமும் இல்லைங்க. எங்கே ஆரம்பித்தாங்களோ அதே இடத்துல தான் இப்போ வரைக்கும் நின்றுகிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பேச்சுவார்த்தைகள் எல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அமெரிக்கா ரஷ்யாவுக்கு எவ்வளவெல்லாம் கொடுக்க முடியுமோ எல்லாத்தையுமே தூக்கி கொடுத்துட்டாங்க. உதாரணத்துக்கு உக்ரைனில் இது வரைக்கும் அவங்க கேப்சர் பண்ண நிலப்பகுதி ஆகட்டும், கிரைமியாவாகட்டும், ஸோ இந்த மாதிரி ஈவன் நேட்டோவில் சேரக்கூடாதுங்கிற டிமாண்ட் ஆகட்டும், எல்லாத்துக்குமே வந்து இப்போ அமெரிக்கா பேச்சுவார்த்தைக்கு முன்னாடியே வந்து ஒத்துக்கிட்டாங்க. ஸோ இப்போ ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அதில் நம்ம என்ன நினச்சோமோ அது நமக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், இன்னும் அதிக அளவுக்கு அந்த விஷயத்தில் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவோம் இல்லையா, அதே தாங்க எங்கேயும் நடக்குது. ஸோ இப்போ ரஷ்யாவுக்கு அவங்க நினச்ச எல்லாமே பேச்சுவார்த்தையில் போய் உட்கார்றதுக்கு முன்னாடியே கிடைச்சிடவுமே, இவங்க பேச்சுவார்த்தையில் போய் உட்கார்ந்த பிறகு இன்னும் அடிஷ்னல் டிமாண்ட்ஸ் அப்படிங்கிறது நிறைய வைக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ கிட்டத்தட்ட கடந்த ஒரு மாதமாக பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியாவில் மத்திய கிழக்கு நாடுகளுடைய அமெரிக்கன் அட்வைசரான ஸ்டீவ் விட்காஃபுக்கும் ரஷ்யன் அஃபீஷியல்ஸுக்கும் நடுவில் பல கட்ட பேச்சுவார்த்தைகள் அப்படிங்கிறது நடத்தப்படுதுங்க. ஸோ இந்த எந்த பேச்சுவார்த்தைகளையுமே பார்த்தீங்கன்னா பெருசாக எந்த முன்னேற்றமுமே ஏற்படலை. அதற்கு முக்கிய காரணம் ரஷ்யா பார்த்தீங்கன்னா டீநாசிஃபிகேஷன் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்லேயே வந்து நிற்கிறதா சொல்லப்படுதுங்க. ஆக்சுவலாக ரஷ்யா உக்ரைன் மேலே போர் தொடுத்ததுக்கு பல காரணங்களையும் வந்து சொல்லியிருக்குதுங்க. அதில் ஒன் ஆஃப் the காரணம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டீநாசிஃபிகேஷன் அப்படிங்கிறது தான். அதாவது ஹிட்லரினுடைய நாசி கொள்கையை இந்த நவீன காலகத்திலையும் ஃபாலோ பண்ணக்கூடிய நபர்கள் தான் இந்த நியோ நாசிக்கல் அப்படின்னு வந்து ரஷ்யா சொல்கிறாங்க. ஸோ இப்படிப்பட்ட நியோ நாசிக்கல் பெரிய அளவுக்கு உக்ரைனில் இருக்கிறாங்க. அவங்களையெல்லாம் நாங்கள் வந்து டீநாசிஃபை பண்ண போகிறோம், அதாவது அவங்களையெல்லாம் நாசி கொள்கையிலேருந்து வெளியே கொண்டு வர போகிறோம், அதுக்காகவும் தான் இந்த போரை நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லி தான் ரஷ்யா சொல்லுச்சு. ஈவன் ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா உக்ரைனில் ரஷ்யாவை எதிர்த்து சண்டை போடக்கூடிய ஒரு பெட்டாலியனான அசோவ் பெட்டாலியன் அப்படிங்கிறது இந்த நாசி குழுக்களை சேர்ந்தது அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சமாக இந்த உலகத்துக்கே தெரிய வந்ததுங்க. ஸோ அப்போ பலரும் ஐரோப்பிய நாடுகளே கேள்வி கேட்டாங்க, இந்த நாசி கும்பலை எதிர்த்து தானே இரண்டாம் உலகப் போரில் பெரிய அளவுக்கு எல்லாருமே சண்டை போட்டீங்க, இப்போ அதே நாசி கும்பலை ரஷ்யாவுக்கு எதிராக சண்டை போட விட்டுருக்கீங்களே, அதுக்கு நீங்களே சப்போர்ட் பண்ணியிருக்கிறீங்களே அப்படின்ற மாதிரியான கேள்விகள் ஐரோப்பிய நாடுகள் முன்னாடி வைக்கப்பட்டது. ஆனாலுமே கூட இந்த அசோவ் பெட்டாலியன் அப்படிங்கிறது தொடர்ந்து உக்ரைனில் இயங்கிக்கிட்டே தாங்க இருந்துச்சு. ஈவன் நம்ம கூட அப்போது இந்த அசோவ் பெட்டாலியன் அப்படிங்கிறத பற்றி ரொம்பவே டீட்டெயில்டாக ஒரு வீடியோ போட்டிருந்திருப்போம். அந்த வீடியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இப்போ ரஷ்யாவோட பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எங்களுக்கு இந்த உக்ரைனில் நாங்கள் கேப்சர் பண்ண நிலப்பகுதிகளை மட்டும் கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு பத்தாது. ஸோ உக்ரைனில் பலரும் இந்த நியோ நாசி கொள்கையால் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, அவங்களையெல்லாம் டீநாசிஃபை பண்ணணும் அப்படிங்கிறதான் பார்த்தீங்கன்னா ரஷ்யாவோட பாயிண்ட்டுங்க. சரிப்பா, டீநாசிஃபை பண்ணுறதுனா எப்படி பண்ணுறது? ஆக்சுவலாக இந்த நாசி கொள்கை அப்படிங்கிறது அவர்களுடைய ஐடியாலஜி இல்லையா, அவங்களோட மனசில் இருக்கக்கூடிய ஒரு கருத்து. அதை எப்படி நீங்கள் போய் மாற்றுவீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது அதற்கு ரஷ்யாவே பார்த்தீங்கன்னா ஒரு விளக்கம் ஒன்றா கொடுக்குறாங்க. அது என்ன அப்படின்னா, இப்போது உக்ரைனில் பலரும் இந்த நியோநாசி கொள்கையை பின்பற்றுவதற்கு முக்கிய காரணமே அங்கே ரஷ்யாவுக்கு எதிரான மனநிலைமை அப்படிங்கிறது விதைக்கப்பட்டது தான் அப்படின்னு சொல்லி ரஷ்யா சொல்லுதுங்க. ஸோ உக்ரைனில் பலருக்குமே ரஷ்யாவை பிடிக்காது, ஏன் அவங்களுக்கு பிடிக்காது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நியோநாசி கொள்கையை அவங்க மனசில் விதைக்கிறதுக்காகவே ரஷ்யாவுக்கு எதிரான மனநிலைமை அப்படிங்கிறது உக்ரைன் முழுவதும் உருவாக்கப்பட்டிருக்குது. ஸோ இந்த மனநிலைமையை முதல்ல மாற்றணும். உக்ரைனில் இருக்கிறவங்களுக்கு ரஷ்யா ஒன்றும் மோசமான நாடு இல்லை, அது ஒரு நார்மலான ஒரு நாடு தான் அப்படின்ற ஒரு மென்டாலிட்டியை கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிறதாங்க இப்போ ரஷ்யாவினுடைய கோரிக்கை. சரிப்பா, இதை எப்படி பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ ரஷ்யா அதுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நியோநாசி கொள்கைக்கும் ரஷ்யா எதிர்ப்புக்கும் மிக முக்கியமான காரணம் இப்போ அங்கே ஆட்சியில் இருக்கக்கூடிய உக்ரைனிய அரசாங்கம் தான். அதாவது ஜெலன்ஸ்கியினுடைய அரசாங்கம் தான் அவங்களுடைய அரசியல் வெற்றிக்காகவே, அதாவது அவங்க ஒரு எலெக்ஷனில் நின்னா அவங்க ஜெயிக்கணும், அவங்களுக்கு மக்கள் செல்வாக்கு வேணும் அப்படிங்கிறதுக்காகவே ரஷ்யாவுக்கு எதிரான ஒரு மனநிலைமை அங்கே கிரியேட் பண்ணி அதன் மூலமாக அரசியல் பண்ணி தொடர்ந்து ஆட்சியில் இருக்கிறாங்க. ஸோ அவங்க அந்த மனநிலையை கிரியேட் பண்ணி இந்த நியோநாசி கும்பல்கள் உருவாகிறதுக்கும் அவங்க தான் வழிவகுத்திருக்கிறாங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு ஆட்சி இனிமேல் உக்ரைனில் இருக்கக்கூடாது, அந்த ஆட்சியை மாற்றணுங்கிறதாங்க ரஷ்யாவோட பாயிண்ட். சரிப்பா, அப்போ ஜெலன்ஸ்கி ஆட்சியில் விட்டு தூக்கிட்டு வேற யாரையாச்சும் புதிய அதிபராக அங்கே நியமிச்சா ஓகேவா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுதாங்க கிடையாது. அப்படி நியமிக்கப்படக்கூடிய புதிய அதிபர் ரஷ்யாவுக்கு எதிராக இருக்கக்கூடாது. அதாவது ரஷ்யா சிம்பிளாக என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, உக்ரைனில் ஆட்சி மாற்றம் ஏற்படணும். அப்படி ஆட்சி மாற்றம் ஏற்படும் பொழுது புதிதாக வரக்கூடிய நபர் ரஷ்யாவுக்கு எதிரியாக இருக்கக்கூடாது, ரஷ்யாவுக்கு நண்பனாக இருக்கும். அதாவது ஒரு ப்ரோ ரஷ்யன் கவர்மெண்ட் அப்படிங்கிறது உக்ரைனில் உருவாகணும். அப்படி உருவாச்சு அப்படின்னா ஓகே, உடனடியாக அந்த போரை நிறுத்திக்கலாம் அப்படின்னு ரஷ்யா சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இப்போ ஒரு பேச்சுவார்த்தை நடக்குது அப்படின்னா ரெண்டு சைடுமே ஏதோ சில விஷயங்களை விட்டு கொடுக்கணும். ஸோ ஒரு சைடு மட்டும் விட்டு கொடுக்கறது அப்படிங்கிறது பேச்சுவார்த்தையில் பலன் அளிக்காது இல்லையா? ஸோ ரெண்டு சைடும் விட்டு கொடுத்து வந்தால் தான் ஒரு பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். ஆனால் இங்கே ரஷ்ய அரசாங்கம் இந்த விட்டு கொடுக்கறது அப்படிங்கிற மென்டாலிட்டிலேயே சுத்தமாக இல்லை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஸோ பேச்சுவார்த்தை ஆரம்பித்ததுலேருந்தே ரொம்ப ரிஜிட்டாக அவங்க சொல்கிறத விட்டு கொஞ்சம் வெளியே போனால் கூட இல்லை எங்களுக்கு இதில் உடன்பாடு இல்லை அப்படின்னு சொல்லி கம்ப்ளீட்டாக மறுத்துக்கிட்டு வரதா சொல்லப்படுதுங்க. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா இந்த பேச்சுவார்த்தை ஆரம்பித்ததுலேருந்து இப்போ வரைக்கும் கொஞ்சம் கூட அங்கே எங்கே எங்கேயுமே எந்த முன்னேற்றமுமே இல்லாமல் அப்படியே எங்கே ஆரம்பித்தாங்களோ அந்த இடத்துலையே நின்றுக்கிட்டு இருக்குதுங்க. ஸோ இப்போ ஒரு கட்டத்தில் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்க அரசாங்கம் ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேட் ஆகி போய், என்னப்பா நாங்கள் இவ்வளோ விஷயங்களை கொடுத்துரும், நீங்கள் வந்து ஒரு இன்ச் கூட நகர்ந்து வரமாட்டேங்கிறீங்களே, இப்படியே பண்ணீங்கன்னா நாங்கள் இந்த பேச்சுவார்த்தையை விட்டு வெளியேறிடுவோம் அப்படின்றத சொல்லியிருந்திருக்கிறாங்க. ஸோ அதுக்கு ரஷ்யா என்ன சொல்லியிருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சண்டையை நாங்கள் சண்டை போட்டு ஜெயிக்கிறதுக்கு தயார் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் மட்டும் தலையிடாமல் ஒதுங்கி நில்லுங்க, அதுவே எங்களுக்கு போதும் அப்படின்னு சொல்லி. ஸோ இப்போ ரஷ்யாவோட மென்டாலிட்டி ரொம்ப சிம்பிளுங்க. ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்த பிறகு ஐரோப்பிய நாடுகளை முழுசாவே வந்து பகைச்சிருக்கா அப்படி. அது மட்டும் இல்லாமல் இராணுவ உதவி அப்படிங்கிறது இனிமேல் அமெரிக்கா எந்த நாட்டுக்கு கொடுத்தாலும் அந்த நாடு பதிலுக்கு அமெரிக்காவுக்கு ஏதோ ஒரு வகையில் அந்த ஒரு இராணுவ உதவிக்கான பலன் அப்படிங்கிறத கொடுத்தாகணும். அது வந்து அந்த நாட்டில் இருக்கக்கூடிய இயற்கை வளங்களை எடுத்துக்க விடுறதாகட்டும், இல்லை பணமாக கொடுக்கறதாகட்டும், ஏதோ ஒரு வகையில் அந்த உதவிக்கு ஈடான அளவுக்கு அமெரிக்காவுக்கு அவங்க திரும்ப செஞ்சாகணும். ஸோ இப்படி ஒரு கொள்கையோட வந்து ட்ரம்ப் இருக்கார் இல்லையா? ஸோ இப்போ ரஷ்யாவோட தாட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சமயத்தில் அமெரிக்கா பேச்சுவார்த்தையை விட்டு வெளியே போயிட்டா மறுபடியும் உக்ரைன் ரஷ்யா கூட ஒரு ஃபுல் ஃபிளெஜ்டு ஃபைட் அப்படிங்கிறத சண்டையிட வேண்டியது வரும். அப்போது அமெரிக்காவும் பெருசாக உக்ரைனுக்கு ஹெல்ப் பண்ணாது. அமெரிக்கா அளவுக்கு ஐரோப்பிய நாடுகள்னாலையும் உக்ரைனுக்கு அந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணிட முடியாது. ஸோ ஆட்டோமேட்டிக்காக உக்ரைனை ஈஸியாக தோக்கடிச்சிடலாம். ஸோ நமக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு அப்பர் ஹேண்ட் இருக்குது, நம்ம பிடிச்சபடியில் விடாப்பிடியாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி ரஷ்யா பார்த்தீங்கன்னா அவங்க சொன்னதை விட்டு கொஞ்சம் கூட நகர தயாராக இல்லைங்க. அது மட்டும் இல்லைங்க, இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எந்த நாடுமே மற்றொரு நாட்டை பகச்சிக்கிறதுக்கு தயாராக இல்லை. காரணம், எப்போ ட்ரம்ப் என்ன பண்ணுவாருங்கிறது யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. அப்படி ட்ரம்ப் ஏதாச்சும் ஒரு விஷயத்தை கிறுக்குத்தனமாக பண்ணார் அப்படின்னா கண்டிப்பாக அது எதிரி நாடாக இருந்தாலும் கைகோர்க்க வேண்டிய சூழ்நிலை அப்படிங்கிறது இங்கே உருவாகும். ஸோ அதனால் ரஷ்யாவுக்கு எதிராக ஐரோப்பிய நாடுகள்னாலையும் இனிமேல் பெரிய அளவுக்கு நடவடிக்கை எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையை நோக்கி நகர்த்தப்பட்டிருக்கிறாங்க. ஸோ இதை ரஷ்யா தனக்கு சாதகமான ஒரு சூழ்நிலையாக கருதுறாங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த பேச்சுவார்த்தைகள்லாம் நடக்கும் பொழுது ரஷ்யா விடாப்பிடியாக இருக்கிறதுக்கான முக்கிய காரணம். ஆக்சுவலாக இந்த 30 நாள் போர் நிறுத்தம் முடிவுக்கு வந்ததையுமே பார்த்தீங்கன்னா ரஷ்யா இன்னொரு ஆப்ஷன் ஒன்று கொடுக்குறாங்க. கரெக்டாக 18ஆம் தேதியிலிருந்து 19ஆம் தேதி வரைக்கும் அடுத்த ஒரு நாளைக்கு மீண்டும் இந்த போர் நிறுத்தம் அப்படிங்கிறது எக்ஸ்டெண்ட் பண்ணப்படும். எதுக்காகனா இதை வந்து ஈஸ்டர் ட்ரூஸ் அப்படின்னு சொல்லி ரஷ்யா அழைக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு நாளுக்குள்ளே மறுபடியும் ஏதாச்சும் பேசி பண்ண முடிஞ்சது அப்படின்னா பண்ணிக்கலாம், இல்லைன்னா போர் தொடர்ந்து நடக்கும் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்திருந்தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஈஸ்டர் ட்ரூஸ் அப்படிங்கிறது கடைபிடிக்கப்பட்டது. அது நேற்று காலையோட முடிவடைஞ்சு மீண்டும் சண்டை அப்படிங்கிறது இந்த ரஷ்யா உக்ரைன் வாரில் ஆரம்பமாயிருக்குதுங்க. ஸோ இனி இது எங்கே எப்படி போய் முடியும், பேச்சுவார்த்தைகளில் உடன்பாடு ஏற்படுமா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்த்தாகணும். ட்ரம்ப் மட்டும் பார்த்தீங்கன்னா என்னமோ இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே டீல் சைன் ஆயிரும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. ஸோ என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஃபைனலாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையில பேச்சுவார்த்தையின் மூலமாக ஒரு உடன்பாடு ஏற்படுமா, இல்லைன்னா இந்த ஒரு போர் தொடர்ந்து நீடிக்குமா? உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி.